அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்சர் நூலை விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். நேற்று நம்ம சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொன்ன ஒரு குட்டி கதையை வந்து சிந்தனை செஞ்சுருந்தோம். இன்னைக்கு சாமி சொன்ன ஒரு கதையை வந்து சிந்தனை செஞ்சு பார்ப்போம். இதில் என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, ஒரு ராஜகுமாரன், ஒரு இளவரசன் ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து தெருவில் வந்து கண்ணாம்பூச்சி விளையாடிட்டு இருக்கான். அவன் குழந்தைகள் கூட வந்து விளையாடிட்டு இருக்கான். அவன் எல்லாத்து கூடயும் விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிறவர் வந்து அந்த மந்திரிங்கெல்லாம் கேட்குறாங்களாமா, நீங்கள் வந்து இளவரசன், இந்த நாட்டுக்கே அரசர், நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தங்களையும் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது? நீங்கள் வந்து வர சொன்னீங்க அப்படின்னா ஏன் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் வந்து ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தங்களையுமே வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாமா. உடனே அவர் சொன்னாராமா, இல்லைம்மா, அவன் வந்து நான் வந்து அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த விளையாட்டு மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போயிடும், அதனால தான் நான் அப்படி பண்ணாமல் இருக்கேன், இந்த விளையாட்டில் ஒரு ஈர்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அதே மாதிரி தான் இந்த சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பரம்பொருளுங்கிறது சர்வ ஆட்சி நம்மளை வச்சு புரிஞ்சிட்ருக்கு, சர்வ அறிவும் நமக்கு கொடுத்துருக்கு. இந்த உலக வாழ்க்கைங்கிற கண்ணாமூச்சியை விளையாடிட்டு நம்ம வந்து அந்த பரம்பொருளை மறந்துடுறோம். எப்படி வந்து இந்த கண்ணாமூச்சி ஆடும்போது வந்து எல்லாத்தையும் மறந்துருக்காங்களோ அந்த மாதிரி இந்த உலக வாழ்க்கையை வந்து இந்த கண்ணாமூச்சி ஆடையில் வந்து நம்ம மறந்துடுறோம். எப்படி ஒரு மீன் பிடிக்கையில் வந்து அந்த மீன் வந்து ஒரு வலையில் சிக்கி அந்த வலையை வந்து அந்த மீனோட கணத்தினால அந்த வலையை வந்து பிச்சுட்டு வெளியில் வருதோ, அந்த மாதிரி ஒருத்தன் வந்து இந்த உலக பந்தத்திலிருந்து ஒருத்தன் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமாக அந்த இடத்துல நமக்கு சொல்கிறார். ஏன்னா இந்த உலக பந்தங்கிறது அந்த மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளார போயிட்டோம் அப்படின்னா மீன் வலையில் மாட்டினா அந்த மீன் வந்து இரையாயிரும். ஆனால் அந்த மீன் வலையை வந்து பிச்சுட்டு வந்துச்சு அப்படின்னா அது வந்து தப்பிச்சு போயிடும். அந்த மாதிரி அந்த பந்தத்துலேருந்து நம்ம தப்பிச்சு போகணும். அப்போ தான் வந்து அந்த கடவுளை வந்து நம்ம அடைய முடியும். பந்தம் பற்றுங்கிறது ஒருத்தனுக்குள்ளார வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பிறவி துன்பம்ங்கிறது இருந்துகிட்ருக்கும் அப்படின்னு சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறாரு. அப்புறம் இமாம் கிலாசி அப்படின்னு சொல்லி ஒரு சவுதியில் வாழ்ந்த ஒரு முகமது முஸ்லீம் அன்பர் ஒருத்தர் இருந்தாராமா. அவர் மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருந்தாராமா. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவர் கனவுல வந்து வித்யா தேவனான கவாஜா கிளாசர் அப்படிங்கிறவர் ஒருத்தர் வந்து தோன்றி தேவனுக்கு வந்து ஒரு வாக்கு கொடுக்குறாராமா. உன்னோட காது வாய் இதனால தான் வந்து நீ எதெல்லாம் நீ பார்க்குறியோ, உன்னோட சுவாசம் எப்படியெல்லாம் போகுதோ அதெல்லாம் நீ வந்து தெரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாராமா. இப்போது ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா அவன் வந்து சாக்கடை வழியை வந்து உபயோகித்து போகக்கூடாது. அவன் எப்படி ஒருத்தன் கடவுளை அடையணுமோ அவன் வந்து தன்னையே வந்து ஒருத்தனுக்கு ஒப்படைக்கணும். விபரீத ஆசையை வந்து ஒருத்தன் துறக்கணும். இந்த தேகம் மனம் ரெண்டையுமே வந்து ஒருத்தன் ஜோதிமயமாக்கணும். இந்த மாதிரி சோம்பேறித்தனத்தை ஒருத்தன் விடும்போது மட்டும்தான் அவன் வந்து உண்மையான வேதாந்தத்துவத்தோட ரகசியத்தை வந்து ஒருத்தன் உணர்றான். அதனால் சோம்பேறித்தனத்தை வந்து உதறி இறைவனுக்காக வந்து அர்ப்பணித்து உங்களோட கடமைகளை வந்து தொடர்ந்து செஞ்சுவாங்க. நான்கிறத விட்டுட்டு இறைவன்கிட்ட வந்து இறைவனோட அடிமையாக, இறைவா என்னை நீ வழிநடத்தி கொண்டு போ அப்படிங்கிற ஒரு சரணாகதியை வந்து மேற்கொண்டு போங்க. அப்படி அந்த சரணாகதியை வந்து இருக்கையில் உங்களோட துன்பங்கள் எல்லாமே வந்து தூசா பறந்துடும், அவர் உங்களை வழி நடத்தி கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த இரண்டாவது கதையை வந்து நமக்கு சொல்லி முடிக்கிறார். நாளைக்கு நம்ம இன்னொரு சிறுகதையில் வந்து சாமி என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.